பாசத்தை விடு, பாசத்தை விடுன்னு என்ன தெரியுங்களா? பாசத்தையே விட்டுறதில்ல, பாசத்தின் மீது இருக்கிற பற்றை விடுவது. இந்த உடம்பை விட்டுடக்கூடாது, உடம்பை பிடிச்சி தான் வச்சாகணும். ஏன்? இதை வச்சு தான் பூசை பண்ணணும். நீங்க தான் சொன்னீங்க சைவ சித்தாந்த வகுப்புல உடம்பை விடுன்னு சொல்லிட்டீங்க, சரி நம்ம உடம்பை விட்டுறலாம், அவங்க விட்டுட்டு அப்புறம் பேயா அலையணும். சைவ சித்தாந்தம் அப்படிலாம் சொல்லலீங்க. நீங்க ஏதாவது அர்த்தத்தை அனர்த்தமா வாங்கிக்கிட்டு நாளைக்கு நான் சித்தாந்த வகுப்பு போனேன், வாத்தியார் சொன்னாரு உசுறு உடம்பு விட்டுடுனாரு, எனவே நான் விட்டுட்டேன் அப்படின்னா அப்புறம் நாங்கெல்லாம் உள்ள உட்கார்ந்துருக்கணும். என்னய்யா நீ தான் சொன்னையாமா போய் உடச்சொல்லி சொன்னையாமா அப்படின்வாங்க. உடச்சொன்னது பற்றை விடுதல். இப்போ உதாரண இன்னைக்கு ஒரு வேளை சாப்பிட உட்காந்தான், கொஞ்சோண்டு பத்தல சோறு, என்ன பண்ணலாம்? அடப்போ விடு, அதனால ஒரு வேளை திங்களுன்னு கே செத்தா போயிடப்போறோம் விடுன்னு விட்டுணும். ஐயோ நம்ம யார் யா பொறுப்பாளர் கூப்பிடுங்க, சோறு இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது கூட பார்க்க என்னையா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு பேசணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த சோத்து பற்றே உடலே உனக்கு அந்த சோறு எங்கே கிடைக்க போகுதுன்னு ஆகிடும். சரி, திருவருள் நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக பசியோட பாடங்கள்னு சொல்லுவார் போல இருக்கு சாமி அப்படின்னு நினச்சிட்டு கம்முன்னு இருக்கணும். அதை விட்டுட்டே ஒன்றும் எனக்கு ஏன் கிடைக்கல, எனக்கு ஏன் கிடைக்கல. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டால், இந்த உடலுக்கு வருகிற இன்ப துன்பங்களும் உடலால் பெற்றிருக்கிற பொருள்களும் வரும் போகும்.